அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதீனாவாசிகள் நபித்துவத்தின் 12ஆம் ஆண்டு ஹஜ்ஜி காலத்தில் அகபாவில் செய்து கொண்ட முதல் ஒப்பந்தம் சம்பந்தமான தகவல்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மதீனாவாசிகள் அகபாவில் செய்து கொண்ட இரண்டாவது ஒப்பந்தம் சம்பந்தமான தகவல்களை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். நபித்துவத்தின் 13ஆம் ஆண்டு, அதாவது கிபி 622 ஜூன் மாதம் ஹஜ்ஜினுடைய காலத்தில் மதீனாவில இருந்து முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களுமாக சுமார் 70க்கும் அதிகமான நபர்கள் ஹஜ்ஜிக்காக மக்கா வர்றாங்க. வர்ற வழியில அவங்க எல்லாம் முஸ்லீம்கள் இப்படி பேசிக்கிறாங்க, மக்களால் கொடுமைப்படுத்தப்பட்டு அந்த மக்களுக்கு பயந்த நிலையில வாழ்ந்து வர்ற முகமது அவர்களை நாம அவங்க ஊரில் எது வரையிலும் விட்டு வைப்பது அப்படின்னு மிக கவலையோடு பேசிக்கிறாங்க. அதுல இருந்து அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதீனாவுக்கு அழைத்து சென்று விட வேண்டும் என்ற அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த ஆசையை நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த மதீனாவாசிகள் அனைவரும் இப்ப மக்கா வந்து சேர்றாங்க. அதன் பிறகு அந்த கூட்டத்தில் இருந்த முஸ்லிம்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில ரகசியமான முறையில பல சந்திப்புகள் நடக்குது. இறுதியாக ஹஜ்ஜின் கடமைகளை முடிச்சுட்டு மினாவில் ஷைத்தானுக்கு கல் எறியக்கூடிய முதல் ஜமராவுக்கு பக்கத்திலே உள்ள அகபாவில் பிறை 12 அன்று நள்ளிரவில் சந்திப்போம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த முஸ்லிம்களும் முடிவு செய்கிறாங்க. சிலை வழிபாட்டுக்கும் இஸ்லாத்துக்கும் நடந்த போராட்டத்தில் மாபெரும் திருப்புமுனையாக அமைந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த சந்திப்பை பற்றி அன்சாரிகளின் தலைவர்களில் ஒருவரான கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவித்த தகவல்களை இப்போ நாம் பார்க்கலாம். அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ஹஜ்ஜு செய்வதற்காக மக்காவுக்கு வந்திருந்தோம். ஹஜ்ஜு முடிஞ்ச ரெண்டாவது நாள்லேயே அகபாவில் சந்திக்கலாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பேசி முடிவு செஞ்சிருந்தோம். அதன்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க எங்கள் தலைவர்களில் சிறப்பு மிக்கவராக இருந்த அபு ஜாபர் என்று அழைக்கப்படுகின்ற அப்துல்லா இப்னு அமர் இப்னு ஹராம் என்பவரையும் அழைச்சிட்டு போனோம். எங்களோட வந்தவங்களில் அதுவரை இஸ்லாத்தை ஏற்றுக்காம இருந்தவங்களுக்கு நாங்கள் இதை பற்றி எதுவும் சொல்லலை.
அபுஜாவருக்கு நாங்கள் இஸ்லாமை பற்றிய விளக்கமும் கொடுத்தோம். அபுஜாவரே, நீங்கள் எங்களின் மதிப்புமிக்க தலைவர்களில் ஒருவராக இருக்கிறீங்க. நீங்கள் நாளை நரக நெருப்பில் வேதனை செய்யப்படுவதை நாங்கள் விரும்பலை அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை ஏற்க அழைப்பு கொடுத்தோம். அதோட நாங்கள் அகபாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம். அவர் எங்களுடைய அழைப்பை ஏற்றுக்கிட்டு இஸ்லாத்தை தழுவி அகபா ஒப்பந்தத்திலும் கலந்துக்கிட்டார். அதன் பிறகு நியமிக்கப்பட்ட 12 தலைவர்களில் அவரும் ஒருத்தராக இருந்தார். தொடர்ந்து காபர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அந்த இரவில் நாங்கள் எங்கள் கூடாரத்தில் எங்கள் கூட்டத்தாரோடு தங்கியிருந்து விட்டு இரவின் மூன்றில் ஒரு பகுதி கழிந்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ரகசியமாக வெளியே வந்து அகபாவிற்கு பக்கத்தில் உள்ள கணவாயில ஒன்று சேர்ந்தோம். நாங்கள் ஆண்களில் 73 பேரும், பெண்களில் உம்மு உமாரா என்ற நுசைபா பின் காப் என்பவரும் உம்மு மனிஹ் என்ற அஸ்மா பின் அமர் என்பவரும் கலந்து கொண்டார்கள். நாங்கள் கணவாயில கூடியிருக்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிஃபும் வந்தாங்க. அந்த நேரத்தில் அப்பாஸ் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கல, இருந்தாலும் தன்னுடைய அண்ணன் மகனுடைய செயல்பாடுகள் நடைமுறைகளை தெரிந்து கொள்வதற்காகவும் அவருக்காக அன்சாரிகளிடம் உறுதிமொழி வாங்குவதற்காகவும் அவங்க வந்திருந்தாங்க. இப்போ எல்லாரும் சபையில் ஒன்று கூடிய பிறகு மார்க்க ரீதியான மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகுது. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் சகோதரரான அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தன்னுடைய பேச்சில் இந்த ஒப்பந்தத்தின் விளைவாக தங்களுடைய தோள்களில் சுமக்க இருக்கக்கூடிய பொறுப்பு எவ்வளவு ஆபத்தானது, எவ்வளவு பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மிக தெளிவாக அன்சாரிகளுக்கு விளக்கி சொன்னாங்க. அவங்க பேச்சினுடைய சுருக்கம் என்ன அப்படின்னா, அவங்க சொல்றாங்க, கசரஜ் கூட்டத்தார்களே, நிச்சயமாக முகமது எங்களிடம் எந்த நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்க கூட்டத்தில் எங்க கொள்கையின் மீது, அதாவது ஷிர்க் என்ற இணை வைத்தல் மீது இருப்பவர்களிடமிருந்து நாங்க இது நாள் வரையிலும் பாதுகாத்து வந்திருக்கிறோம். இருந்தாலும் அவர் உங்களுடன் இணைந்து விடவே விரும்புகிறார். நீங்க அவருக்கு கொடுக்க இருக்கின்ற வாக்கை காப்பாற்றி எதிரிகளிடமிருந்து அவரை பாதுகாப்பவர்களாக இருந்தால் அவரை நீங்க அழைத்து செல்லலாம். இல்லை நீங்க அவரை எதிரிகளிடம் ஒப்படைத்து விடுவீர்கள் அல்லது இங்கிருந்து அழைத்து சென்றவுடன் கைவிட்டு விடுவீர்கள் என்ற எண்ணம் உங்களிடம் இருந்தால் இப்போதே அவரை விட்டு விடுங்கள். ஏனென்றால் அவர் தனது கூட்டத்தாருடன் இங்கு கண்ணியத்துடனும் பாதுகாப்போடும் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாஸ் அவர்கள் தனது பேச்சை முடிக்கிறாங்க. இப்போ அப்பாஸ் அவர்கள் பேசிய பிறகு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அப்பாஸ் அவர்களே, நீங்கள் சொன்னதை நாங்கள் கேட்டுக்கிட்டோம். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் பேசுங்க. உங்களுக்கும் உங்கள் இறைவனுக்கும் நீங்கள் விரும்பியதெல்லாம் எங்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ நாம் கேட்ட இந்த உரையாடலில் இருந்து அன்சார்களுடைய வீரத்தையும் இந்த மகத்தான பொறுப்பை ஏற்றுக்கொண்ட பின் உண்டாகும் பின் விளைவுகளை தாங்கிக் கொள்வதில் அவர்கள்ட்ட இருந்த மன உறுதியையும் அவர்களுடைய மன தூய்மையையும் இந்த பதில்கள்ல இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ அல்லாஹ்வின் தூதரே, எந்த விஷயத்திற்காக நாங்கள் உங்களிடம் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கப்பட்ட போது அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்றாங்க. இன்பத்திலும் துன்பத்திலும் கட்டளைக்கு செவி சாய்க்க வேண்டும், கட்டுப்பட வேண்டும். வசதியோடு இருக்கும் போதும் வசதி இல்லாமல் இருக்கும் போதும் நன்மையான விஷயங்களுக்கு செலவு செய்ய வேண்டும். நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக நீங்க தியாகம் செய்ய தயாராக வேண்டும். ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்காக சண்டையிடக்கூடாது. நான் உங்களிடம் வந்துவிட்டால் நீங்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும். உங்களையும் உங்கள் மனைவியரையும் பிள்ளைகளையும் பாதுகாப்பதைப் போல் நீங்கள் என்னை பாதுகாக்க வேண்டும். இதனை நீங்கள் ஒப்பந்தம் செய்து கொடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு தன்னுடைய உரையை முடிக்கிறாங்க. இப்போ பரா இப்னு மஅரூர் என்ற அன்சாரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடிச்சிட்டு சொல்றார், சத்திய மார்க்கத்தை கொண்டு உங்களை நபியாக அனுப்பிய அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எங்களை நாங்கள் பாதுகாப்பதை போன்றே உங்களையும் நிச்சயமாக நாங்கள் பாதுகாப்போம். அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடம் வாக்குறுதியும் ஒப்பந்தமும் பெற்றுக்கொள்ளுங்கள். நாங்கள் போரின் மைந்தர்கள், கவச ஆடை அணிந்தவர்கள், பரம்பரை பரம்பரையாக போர் செய்து பழக்கப்பட்டவர்கள் அப்படின்னு வீர உரை நிகழ்த்துறார். அதுபோல அபுல் ஹைசம் இப்னு தையஹான் என்ற அன்சாரி சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கும் யூதர்களுக்கும் இடையில சில உடன்படிக்கைகள் இருக்குது. நாங்கள் அதை துண்டித்து உங்களோடு சேர்ந்து கொள்கிறோம். பிறகு ஒரு காலத்தில் அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தால் நீங்கள் எங்களை விட்டுவிட்டு உங்கள் கூட்டத்தாரோடு சென்று விடுவீர்களோ அப்படின்னு கேட்கிறார். அவர் கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்சிரிப்போடு சொல்றாங்க, நிச்சயமாக அப்படி கிடையாது. உங்கள் உயிர் என் உயிராகும், உங்கள் அழிவு என் அழிவாகும். நான் உங்களை சேர்ந்தவன், நீங்கள் என்னை சேர்ந்தவர்கள். நீங்கள் போர் புரிபவர்களுடன் நானும் போர் புரிவேன். நீங்கள் சமாதான உடன்படிக்கை செய்பவர்களுடன் நானும் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வேன் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்ய அனைவரும் ஒன்று சேர்ந்த பின் அப்பாஸ் இப்னு உபாதா இப்னு நலுலா என்ற ஒரு அன்சாரி எழுந்து நின்று சொல்றார், மக்களே, இவரிடம் நீங்கள் எதற்கு வாக்குறுதி கொடுக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அவர் கேட்ட உடனே அந்த மக்கள் சொல்றாங்க, அது எங்களுக்கு நன்றாக தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே தொடர்ந்து அந்த அப்பாஸ் இப்னு உபாதா சொல்றாரு, மக்களே, நீங்க இவரிடம் வெள்ளையர் கருப்பர் என்ற அனைத்து மக்களுக்கும் எதிராக போர் செய்யவும் தயார் அப்படின்னு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. உங்கள் செல்வங்கள் அழிந்து உங்களில் சிறப்புக்குரியவர் கொலை செய்யப்படும் போது நீங்கள் இந்த முகமதை எதிரிகளிடம் ஒப்படைத்து விடுவீர்கள் என்ற எண்ணம் உடையவர்களாக இருந்தால் இவரை இங்கேயே விட்டுருங்க. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த தவற்றை நீங்கள் செய்வது இம்மையிலும் மறுமையிலும் மிகப்பெரிய இழிவை உங்களுக்கு தரும். உங்கள் செல்வங்கள் அழிந்தாலும் கூட, உங்கள் சிறப்புக்குரியவர்கள் கொலை செய்யப்பட்டாலும் கூட, எந்த நிபந்தனைகளுடன் நீங்கள் இவரை அழைத்துச் செல்ல இருக்கிறீர்களோ அந்த நிபந்தனைகளை முழுமையாக நிறைவேற்றுவீர்கள் என்ற உறுதி உங்களுக்கு இருந்தால் மட்டுமே நீங்கள் இவரை அழைத்துச் செல்லுங்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக இது இம்மை மறுமையின் மிகப்பெரிய நற்பாக்கியமாகும் அப்படின்னு அந்த அப்பாஸ் இப்னு உபாதா சொல்லி முடிக்கிறார். அதற்கு அந்த மக்கள் சொல்றாங்க, செல்வங்கள் அழிந்தாலும் சிறப்புக்குரியவர்கள் கொலை செய்யப்பட்டாலும் நாங்கள் இவரை அரவணைத்துக் கொள்வோம், கைவிட மாட்டோம். இதே நிபந்தனைகளின் பேரில்தான் இவரை அழைத்துச் செல்கிறோம். நாங்கள் இந்த நிபந்தனைகளை முழுமையாக நிறைவேற்றினால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு அந்த மக்கள் ஒரு கேள்வி கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு பதில் சொல்றாங்க. இப்போ அந்த மக்கள் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பையத் செய்ய எழுந்த பொழுது முதலாவதாக அவர்களில் குறைந்த வயதுடைய அஷத் இப்னு ஜுராரா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வர்றாங்க. இந்த அஷத் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணிக்காக மதீனாவுக்கு அனுப்பி வைத்த முஸ்அப் இப்னு உமைர்.
உடன் இணைந்து அந்த மதீனத்து மக்களிடம் மாபெரும் மார்க்கப்பணி செய்தவர் என்ற தகவலை நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த அசத் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து கொண்டு சொல்றார், மதீனாவாசிகளை சற்று பொறுங்கள், இவர் அல்லாஹ்வின் தூதர், இவர் இவரது ஊரிலிருந்து வெளியேற்றி அழைத்துச் செல்வதால் முழு அரபு இனத்தையும் நாம் பகைத்து கொள்ள வேண்டியது வரும். நம்மிடம் உள்ள மேன்மக்கள் கொள்ளை செய்யப்படலாம், நம்மை எதிரிகளின் வாள்கள் வெட்டி வீழ்த்தலாம். இவை அனைத்தையும் தெரிந்து கொண்டுதான் இவ்வளவு நீண்ட பயணம் செய்து இங்கே வந்திருக்கிறோம். ஆனால் நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், இந்த சோதனைகளை உங்களால் சகித்து கொள்ள முடியும் என்றால் இவரை உங்களுடன் அழைத்து செல்லுங்கள். அதற்குரிய கூலியை நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். ஒருவேளை உங்கள் உயிர்களை பற்றிய பயம் உங்களுக்கு இருந்தால் இப்போதே இவரை இங்கு விட்டுவிடுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னித்து விடலாம். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையை பிடித்து கொண்டு அந்த அஸ்ஸது கூறி முடித்த உடனே அந்த மக்கள் சொல்றாங்க, அஷ்ரது உங்க கையை எடுங்க, அல்லாஹுவின் மீது சத்தியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்பந்தம் செய்வதிலிருந்து நாங்கள் பின்வாங்கவும் மாட்டோம், ஒரு காலம் அதை முறிக்கவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து உங்க கையை நீட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் கையை நீட்டியவுடன் அந்த மக்கள் அனைவரும் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்து கொடுக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அந்த பெண்கள் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையை பிடிக்காமல் சொல்லால் தான் ஒப்பந்தம் செய்தார்கள். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களிடம் 12 தலைவர்களை தங்களுக்காக தேர்ந்தெடுக்கும்படி சொன்னாங்க. அந்த கூட்டத்தாரை கண்காணிப்பதற்கும் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தின் அம்சங்களை நிறைவேற்ற தூண்டுவதும் அந்த தலைவர்களுடைய பணியாக இருந்தது. மதினாவாசிகள் கசரஜ் கோத்திரத்தைச் சேர்ந்த 9 நபர்களையும் ஹவுஸ் கோத்திரத்தைச் சேர்ந்த 3 நபர்களையும் தங்களுடைய தலைவர்களாக அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. கசரஜ் கிளையை சேர்ந்த தலைவர்கள் யாருன்னா Asad ibn Zurara, Saad ibn Rabi ibn Amr, Abdullah ibn Rawaha ibn Salaba, Rafi ibn Malik ibn Ajlan, Farah ibn Mahrur ibn Sakhr, Abdullah ibn Amr ibn Haram, Ubadah ibn Thabit ibn Qais.
Saad ibn Ubadah ibn Tulaim, Mundhir ibn Amr ibn Khunais. அதுபோல அவுஸ் கிளையைச் சேர்ந்த தலைவர்கள் யாரு அப்படின்னா Usaid ibn Hudair ibn Simak, Saad ibn Khaisama ibn Haris, Nibaa ibn Abdul Mundhir ibn Zubair ரலியல்லாஹு அன்ஹு. இந்த 12 பேரும் தலைவர்கள் என்ற முறையில் கூடுதலாக சில உடன்படிக்கைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாங்கிக்கிறாங்க. அதாவது ஈசா இப்னு மரியமுக்கு அவரது உற்ற தோழர்கள் பொறுப்பாளியாக இருந்ததை போன்று நீங்கள் உங்கள் கூட்டத்தினரின் காரியங்களுக்கு பொறுப்பாளிகள் ஆவீர்கள், நான் முழு முஸ்லிம் சமுதாயத்தினருக்கும் பொறுப்பாளி ஆவேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற இதை அவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். நள்ளிரவு நேரத்தில் ரகசியமாக நடைபெற்ற இந்த உடன்படிக்கைகள் முழுமையாக நிறைவு பெற்று அந்த கூட்டத்தார் அனைவரும் பிரிந்து செல்ல இருந்த நேரத்தில் ஷைத்தான்களின் ஒருவனுக்கு அந்த ஒப்பந்தத்தை பற்றி தெரிஞ்ச உடனே அது பகிரங்கப்படுத்துவதற்காக கூச்சலிடுகிறான். கடைசி நேரத்தில் தான் அந்த ஷைத்தானுக்கு இந்த உடன்படிக்கையை பற்றி தெரிஞ்சிக்க முடிஞ்சதுனால குறைஷி தலைவர்களுக்கு இந்த செய்தியை முன்கூட்டி தெரிவிக்க முடியாம போயிடுச்சு. இப்போ அந்த ஷைத்தான் உடனடியாக அங்குள்ள ஒரு உயரமான இடத்துல ஏறி நின்றுகிட்டு மிக பயங்கரமான சத்தத்துல சொல்றான், ஓ கூடாரத்தில் தங்கியிருப்பவர்களே, இதோ இந்த இழிவுக்குரியவரையும் அவருடன் மதம் மாறி சென்றவர்களையும் நீங்கள் பார்க்க வேண்டாமா? இவர்களெல்லாம் உங்கள் மீது போர் தொடுக்க வேண்டும் என்று ஒன்று கூடி இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த ஷைத்தான் கூச்சலிடுறான். இந்த ஷைத்தானுடைய சத்தத்தை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவன் இந்த கணவாயின் ஷைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்தவர்களிடம் உடனே அவரவர் கூடாரத்துக்கு கலைந்து போயிருமாறு உத்தரவு போட்டுறாங்க. உடனே அந்த மக்கள் கூடாரங்களுக்கு போய் அங்க தூங்கி கொண்டிருந்த தங்கள் கூட்டத்தாரோடு சேர்ந்து இவங்களும் உறங்கிடுறாங்க. மதினாவாசிகளோடு உடன்படிக்கை ஏற்பட்ட செய்தி குறைசிகளின் காதுக்கு போகுது. அதனால அவங்களுக்கு மத்தியில ஒரு பெரும் சலசலப்பு ஏற்படுது. இந்த மாதிரியான உடன்படிக்கை ஏற்பட்டால் அதன் முடிவுகளும் விளைவுகளும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அந்த குறைஷிகளுக்கு நல்லாவே தெரியும். அதனால மக்காவாசிகளுடைய தலைவர்கள்ல ஒரு குழுவை அமைச்சு இந்த உடன்படிக்கைக்கு தங்களுடைய கடும் எதிர்ப்பையும் ஆட்சேபனையும் தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மதினாவாசிகள் தங்கியிருக்கக்கூடிய அந்த கூடாரங்களுக்கு உடனே வர்றாங்க. இப்போ அந்த குழு தலைவர்கள் மதினாவாசிகளை பார்த்து கேட்குறாங்க, கசரஜ் கூட்டத்தினரே, எங்கள் கூட்டத்தைச் சேர்ந்தவரை எங்களிடமிருந்து வெளியேற்றி எங்கள் மீது போர் தொடுக்க அவரோடு நீங்க உடன்படிக்கை செய்கிறீர்களா?
உங்களுக்கும் எங்களுக்கும் மத்தியில் போர் ஏற்படுவதை நாங்கள் விரும்பலை என்று அந்த குழு மதினாவாசிகள்கிட்ட சொன்ன உடனே முஸ்லீம் அல்லாத அந்த மதினாவாசிகளுக்கு எதுவுமே புரியலை. காரணம், இந்த உடன்படிக்கை நடு இரவில் மிக ரகசியமாக நடந்ததால் மதினாவாசிகளில் இணை வைப்பவர்களான அவர்களுக்கு இந்த உடன்படிக்கையை பற்றி எதுவுமே தெரியாது. அதனால் அவங்க குழம்பிட்டாங்க. குழம்பிட்டு சொல்கிறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அப்படி எதுவும் நடக்கலையே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்கள முக்கிய தலைவராக இருந்த அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் அப்படிங்கிறவர்கிட்ட அந்த குழு தனியாக அழைச்சி போய் பேசுகிறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இது முற்றிலும் பொய்யான செய்தி. நான் இங்கே வராமல் மதீனாவில் தங்கியிருந்திருந்தா கூட என் கூட்டத்தினர் என்னிடம் ஆலோசனை செய்யாமல் நிச்சயமாக இது போன்ற செயல்களில் இறங்க மாட்டாங்க அப்படின்னு அவர் உறுதியாக சொன்ன உடனே அந்த குழு தலைவர்கள் குழம்பி போய் நிற்கிறாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்த முஸ்லீம்களோ ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டு எதுவும் பேசாமல் வாய் மூடி இருந்துக்கிறாங்க. இப்போ அந்த குறைஷி தலைவர்கள் இந்த மதினாவாசிகளுடைய பேச்சை நம்பி திரும்பிடுறாங்க. ஆனாலும் மதினாவாசிகள் சொன்னதை அவங்களால முழுமையாக ஏற்றுக்க முடியல. அதனால அதை துருவி துருவி ஆராய்ஞ்சு விசாரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில் தான் கேள்விப்பட்டது உண்மைதான், ரகசியமாக ஒப்பந்தம் நடந்து முடிச்சிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த மதினாவாசிகளை விரட்டு பிடிப்பதற்காக குறைஷி குதிரை வீரர்கள் என்ன பண்றாங்க, வேகமாக அவங்க இடத்தை நோக்கி போறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே அவங்களுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் வெகு சீக்கிரமாகவே மக்காவை விட்டு கிளம்பி தொலை தூரத்துக்கு போயிடுறாங்க. மக்கா குதிரை வீரர்களும் தொடர்ந்து போய் அந்த பயண கூட்டத்தில் கடைசியாக போய்கிட்டு இருந்த ஷாது இப்னு உபாதாவையும் முந்திர் இப்னு அமரையும் பார்த்துட்டாங்க. குறைஷிகள்கிட்ட இருந்து முந்திர் வேகமாக சென்று தப்பித்து விடுகிறார். ஆனால் குறைஷிகள் கையில் ஷாஹிதர் அலி அல்லாஹ் அவங்க மாட்டிக்கிறாங்க. இப்போ அந்த குறைஷிகள் அவரது வாகனத்தின் கயிற்றை கொண்டு அவரது கையை கழுத்துடன் கட்டி அடித்து தலைமுடியை பிடித்து இழுத்தவர்களாக மக்காவுக்கு கூட்டி வராங்க. இதை பார்த்த முதியீம் இப்னு அதி என்பவரும் ஹாரிஸ் இப்னு ஹர்ப் இப்னு உமையா என்பவரும் ஷஹத குறைஷிகள்கிட்ட இருந்து விடுவிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த முதியமும் ஹாரிஸும் தங்களுடைய வியாபார கூட்டங்களோட மதினாவை கடந்து போகும்போது அந்த கூட்டங்களுக்கு இந்த ஷஹதர் அலி அல்லாஹு அணுகு அவங்க தான் பாதுகாப்பு கொடுத்து வந்தாங்க. இதுக்கிடையில தங்களோட ஷஹது வராததை கவனிச்ச அந்த அன்சாரிகள் அவரை தேடி மக்காவை நோக்கி வர்றாங்க. அதுக்குள்ள ஷஹதர் அலி அல்லாஹ் அவங்க குறைஷிகளின் பிடியிலிருந்து விடுபட்டு மதினா நோக்கி வந்து அந்த அன்சாரிகளோடு இணைந்து கொள்கிறார்கள்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த அகபா உடன்படிக்கை மூலமாக முஸ்லிம்கள் பலதரப்பட்டவர்களாக இருந்தாலும் தங்களுக்குள் உதவி ஒத்தாசை செய்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வின் வழியில தன்னுடைய வீரத்தையும் உறுதியையும் வெளிப்படுத்த வேண்டும் என்ற உணர்வோடு அந்த அன்சாரிகள் மதினா நோக்கி போய் சேர்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக ஹிஜ்ராவின் தொடக்கங்கள் சம்பந்தமான செய்திகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.